Hi viewers, welcome to our TNPSC Skill Academy. TNPSC Group 4 எக்ஸாம்க்கு நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா? ஸோ உங்களுக்கான வீடியோ தான் இது. நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் வந்து வேர்ச்சொல் அறிதல் பகுதி 2. நம்ம லாஸ்ட் வீடியோவில் வந்துட்டு வேர்ச்சொல் அறிதல் எப்படிங்கிறது எல்லாத்தையுமே பார்த்துருப்போம். இன்னைக்கு அதில் எப்படி கொஷின் கேட்பாங்க, ப்ரீவியஸ் கொஷின் பேப்பர் எல்லாத்தையும் நான் வந்து இதில் ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் பார்த்தீங்க அப்படின்னா, வா என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்று. வேர்ச்சொல்லின் வினைமுற்று நமக்கு வந்து வினைமுற்று அப்படிங்கும்போது நமக்கு வந்து சொல்லியிருக்கோம், வினைமுற்று அப்படின்னு வந்தா நம்ம வந்துட்டு ஆண், ஆள் அந்த மாதிரி ஆண் பால் பால் இதை குடிக்கிறது அந்த மாதிரி வரணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அந்த மாதிரி பார்க்கும்போது நமக்கு கரெக்டான ஆன்சர் வந்தால். இப்ப வந்த அப்படின்னா இங்கே பெயரெச்சம் அப்படின்றது இருக்கணும். வந்து அப்படின்னா வினையெச்சம், வந்தவர் அப்படின்னா வினையாளனையும் பெயர் அப்படின்னு இருக்கும். ஸோ இங்க வினைமுற்றுங்கிறதுனால வந்தால் அப்படிங்கிறது தான் கரெக்ட் ஆன்சர். நெக்ஸ்ட், வேர்ச்சொல்லை கண்டறிக. விரித்த, விரித்தங்கிற சொல்லுக்கு வேர்ச்சொல் அப்படின்னு பார்த்தா விரி, ரொம்ப சிம்பிள், விரிங்கிறது தான் வந்துட்டு வேர்ச்சொல். நெக்ஸ்ட், அஞ்சி என்ற வேர் சொல்லின் வினையாளனையும் பெயரை கண்டறிக. நம்ம வந்து லாஸ்ட் வீடியோல வந்து நிறைய அந்த இதுக்கு வந்து ஷார்ட்கட் பார்த்தோம். இது இதுக்கு எப்படி இருக்கும், இந்த மாதிரி இருந்தா இதுக்கு என்ன பேரு அப்படிங்கிறது எல்லாமே நம்ம வந்து லாஸ்ட் வீடியோல வந்து எல்லாத்தையுமே பார்த்தோம் இல்லைங்களா? ஸோ பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு இது எப்படிங்கிறது நான் சொன்ன அதை வச்சு புரிஞ்சு பாருங்க, உங்களுக்கு நல்லாவே இது புரியும். ஸோ இப்போ வந்து அஞ்சு என்ற வேர்ச்சொல் வந்துட்டு வினையாளையும் பெயர் கண்டறிகன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க. வினையாளையும் பெயர் வந்துட்டு நம்ம வந்து அர் அப்படிங்கிற மாதிரி நம்ம அதில் பார்த்தோம். ஸோ அர் அப்படிங்கும் போது இங்கே அஞ்சினர், அஞ்சினருங்கிறதா கரெக்டா இருக்கு. பயந்தனர்னு இங்கே ஒன்று இருக்குது, பட் பயந்தனர் இங்கே கிடையாது. நமக்கு அஞ்சினரோட வேர்ச்சொல் வினையாலயம் பெயர் தான் கேட்டிருக்காங்க. ஸோ அஞ்சினர் அப்படிங்கிறதா நமக்கு இங்கே கரெக்ட். அடுத்து வா எனும் வேர் சொல் கொண்டமையும் வினையாளையும் பெயரை கண்டறிக அப்படின்னு சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. வேர்ச்சொல் கொண்டமையும் வினையாளனையும் பெயர் அப்படின்னா சொன்ன இல்லையா, வினையாளனும் பெயர் அப்படின்னா அர், இதுதான். வந்தான் அப்படின்னா இங்க வந்து வினைமுற்று, வந்தாள் வந்தான் அப்படின்னா வினைமுற்று, வந்து அப்படின்னா வினையெச்சம், பெயரெச்சம்னா வந்த. ஸோ நம்ம இங்கே கேட்டிருக்க கொஷின் படி வினையாளன பெயர், அதுக்கு நமக்கு வந்தவர், இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து படி என்ற வேர்ச்சொல்லின் வினைமுற்றை கண்டறிக.
வேர்ச்சொல்லின் படி, அதாவது வினை முற்று கேட்டிருக்காங்க இல்லைங்களா? ஸோ முற்று பார்த்தா வினை முற்று அப்படிங்கும்போது நான் இப்ப சொன்னேன் படித்தான், படித்தான், படித்தாள் அந்த மாதிரி வந்தா வினைமுற்று. ஸோ கரெக்டான ஆன்சர் வந்துட்டு படித்தான். இதுதான் வினை வேர்ச்சொல்லின் வினைமுற்று. படிங்கிறதுக்கு வினைமுற்று படித்தான், கரெக்டான ஆன்சர். அடுத்து வினையாளனையும் பெயரை கண்டறிக. கேள், கேள் என்றதுக்கு வினையாளனையும் பெயரை கண்டறிக அப்படின்னு கேட்டிருக்காங்க. நம்ம இப்பதான் நிறைய கொஸ்டின் நம்ம இப்ப பார்த்தோம். கேட்டு அப்படின்னா வினையெச்சம், கேட்டு அப்படின்னா வினையெச்சம், அதனால இது கிடையாது. கேட்ட அப்படின்னா பெயரெச்சம், ஸோ இதுவுமே கிடையாது. கேட்டான் அப்படின்னு பார்த்தா இதுவுமே கிடையாது. கேட்டவர், கேட்டான் அப்படின்னா வினை முற்று, அதனால இது கிடையாது. கேட்டவர், ஆப்ஷன் டி கேட்டவர் அப்படின்னா எஸ், இதுதான் வந்து வினையாளனையும் பெயர். ஸோ ஆன்சர் கேட்டவர், இதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து மயங்கிய வேர் சொல்லை தருக அப்படின்ட்டு இருக்கு. இப்போ இது மயங்கியங்கிற சொல்லுக்கு வந்து நமக்கு வேர்ச்சொல் அப்படிங்கும் போது மய அப்படிங்கிறது கிடையாது. ஸோ இது வந்து நமக்கு வராது. மயங்கி அப்படிங்கிறதும் கிடையாது, தப்பு. ஏன்னா கீங்கிறதோட முடியுது நமக்கு வந்துட்டு. இப்போ மயங்கிய அப்படிங்கும் போது நம்ம வந்து லாஸ்ட் வீடியோல ஷார்ட்கட்ல வந்து அந்த க ஹி கிய அந்த மாதிரிலாம் வந்தா வியங்கோல் வினைமுற்று அப்படின்னு சொல்லியிருந்தோம். ஸோ அதனால அதை நம்ம எடுத்தோம் அப்படின்னா நமக்கு மயங்கு, அதுதான் கரெக்ட் ஆன்சர். ஸோ மயங்கிய வேர்ச்சொல்லுக்கு வந்துட்டு மயங்கு, அதுதான் கரெக்டான ஆன்சர். அடுத்து வேர்ச்சொல்லை கொடுத்து தொழிற்பெயரை உருவாக்கல் கொடு. வேர்ச்சொல்லை கொடுத்து தொழிற்பெயரை உருவாக்கல் கொடு. அதாவது இப்போ நமக்கு வந்துட்டு இந்த கொடு அப்படின்னு கொடுத்துருக்குறாங்க. இதுல இருந்து நமக்கு வந்து தொழிற்பெயரை நம்ம வந்து உருவாக்கணும் அப்படிங்கும்போது நம்ம லாஸ்ட் வீடியோல இந்த ஷார்ட்கட் இதுவுமே சொல்லியிருக்கிறோம். இப்ப தொழிற்பெயர் மாத்தும் போது இல் தல் அந்த மாதிரி இருக்கணும். இப்ப அந்த மாதிரி இங்க என்ன இருக்குது அப்படின்னு பாருங்க, கொடுத்தல் இருக்குதுங்களா? ஸோ ஆப்ஷன் சி கொடுத்தல், கொடுவோட தொழிற்பெயர் உருவாக்குறது வந்து கொடுத்தல் தான் கரெக்டான ஆன்சர். அடுத்து வேர்ச்சொல்லிற்குரிய வினைமுற்றை கண்டுபிடி போ.
வினை முற்றை கண்டுபிடி அப்படின்னா போகிற கிடையாது, போகின இது ரெண்டுமே கிட்டத்தட்ட பெயரெச்சம் தான் குறிக்கும். போகுவார் இதுவுமே கிடையாது. ஸோ வினைமுற்று அப்படிங்கும்போது நம்ம ஆல்ரெடி பார்த்தோம், பாலை குறிக்கும், போனான், போலால், போனால் அந்த மாதிரி காட்டும். ஸோ கரெக்டான ஆன்சர் இதுதான், ஆப்ஷன் ஏ. அடுத்து வேர்ச்சொல்லின் தொழிற்பெயரை காண்க. கான் அப்படின்ட்டு இருக்குது. இப்போ தொழிற்பெயர் அப்படின்னா நம்ம சொல்லியிருக்கோம் இல்லுன்னு முடியணும், இல்லை தள்ளுன்னு முடியணும்னு. இங்க பாத்தீங்கன்னா ரெண்டுமே இருக்குது, தள்ளுணுன்னு இருக்கு, இல்லுன்னு இருக்குது. ஸோ எப்படின்னா கான், இது வந்துட்டு காண்தல் அப்படின்னா உங்களுக்கு அதோட பொருளே அந்த இடம் இல்லை. இதே இன்னொன்று பாருங்க, காண்பவன், இதுவும் கிடையாது, இது சுத்தமா கிடையாது. காண்கின்ற கிடையாது. காணல் இதுதான் கரெக்டான விடை. பொருளும் தரணும் நமக்கு. அடுத்து உன் எனும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக. பதம்னாலும் சொல்லுன்னு தான் பார்த்தோம். உன் எனும் வேர்ச்சொல் பதம் அறிக அப்படின்னா இங்க நமக்கு எல்லாமே ஆப்போசிட்டா இருக்கு. கற்பனை கிடையாது, கடித்தான் கிடையாது, சிரிப்பு கிடையாது. அதோட வேர்ச்சொல்லின் பதம் வந்துட்டு உண்டால், இதுதான் கரெக்டான ஆப்ஷன், ஆப்ஷன் பி. படி எனும் வேர்ச்சொல்லின் பதம் அறிக அப்படின்னா இங்க பாருங்க, படித்தான், பாடினான், கற்றான், கற்பனை அப்படின்ட்டு இருக்கு. இதுல கரெக்டா நம்மளே எதி கண்ணை மூடிட்டு பண்ணிடலாம். நம்ம வந்துட்டு படித்தான்ங்கிறது தான் நமக்கு கரெக்டான ஆப்ஷன் ஏ. ஆடு என்ற வேர் சொல்லிலிருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. வினையெச்சத்தை பத்தி இதுல வினையெச்சத்தை உருவாக்க சொல்லி கேட்டிருக்கிறாங்க. ஆடு என்ற சொல்லிலிருந்து ஆடுதல் அப்படின்னா ஆடு, வினையெச்சத்துக்கு இ உ அப்படி வந்தா வினையெச்சம். இப்போ இங்க ஆடி அப்படின்னு இருக்குது. ஆடி அப்படின்னா கிட்ட இதான் கரெக்டான ஆப்ஷனு. இன்னும் மற்றதுக்கும் சொல்லிடுறேன் நான். ஆடுதல் அப்படின்னா இது வந்து தொழிற்பெயரை குறிக்கும். ஸோ இது கிடையாது. ஆடிய அப்படின்னா இது வியங்கோல் வினைமுற்ற குறிக்கும். ஸோ இதுவுமே கிடையாது. ஆடினான் அப்படின்னா இது வினைமுற்ற குறிக்கும். ஸோ இதுவும் கிடையாது. நமக்கு வினையெச்சம் கேட்கும் போது உ இல்லை ஈ அப்படின்னு நமக்கு முடியுது அப்படிங்கும் போது கரெக்டான இது வந்து ஆடி, ஆப்ஷன் ஏ. சென்றான் வேர்ச்சொல் தருக. சென்றானோட வேர்ச்சொல் வந்து ரொம்ப ஈஸி, செல், அவ்வளவுதான், வேற எதுவும் யோசிக்க வேணாம். செல் அதான் கரெக்ட், ஆப்ஷன் டி.
சிரி என்ற வேர் சொல்லிலிருந்து வினையெச்சத்தை உருவாக்குக. வினையெச்சம் உருவாக்க சொல்லியிருக்கிறாங்க. அப்போ சிரித்து, இதுதான் கரெக்ட், யோசிக்கவே வேணாம். ஸோ இதோட வந்துட்டு நமக்கு வந்துட்டு ப்ரீவியஸ் கொஷின் நான் கொஞ்சம் கொடுத்துருக்குறேன். ஸோ நீங்களும் வந்துட்டு இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்க, ஈஸி தான். ஸோ அடுத்து வந்து இனி வர வீடியோ வந்துட்டு எல்லா ஒரு ஒரு டாப்பிக்காக நம்ம இனிமேட்டுக்கு சீக்கிரமாக கவர் பண்ணுறோம். நான் போடுற வீடியோ உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். Thanks for வாட்சிங். நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வரணும் அப்படின்னா TNPSC Skill Academy சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.